வீட்டில் புதுசாக வாங்கின வாட்டர் can pump வந்து ரிப்பேராக போச்சுங்க. ரிப்பேராக போச்சுல, மாட்டும் போதே தண்ணி வரலை. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்யணும்? மொதல் நம்ம மாட்டின பம்பு வந்து எல்லா பார்ட்ஸும் சரியாக மாட்டியிருக்கோமான்னு பார்க்கணும். எல்லாம் சரியாக இருக்குது, எல்லாம் புதுசாக தான் இருக்குது, ஆனாலும் தண்ணி வரலை, என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கணும். சரியாக திருப்பி மாட்டிட்டு ஒரு நல்லா பம்ப் பண்ணி பார்த்தோம்னா ஒரு காற்று வரும். காற்றும் வெளியிலேருந்து நல்லா இழுக்குது. அப்போ என்ன பிரச்சனை? திருப்பி மாட்டிட்டு திருப்பியும் செக் பண்ணணும். அப்படி மாட்டும்போது எல்லாமே சரியாக மாட்டிட்டு அந்த கேனில் மாட்டி நல்லா டைட் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு தண்ணியை தண்ணி வருதான்னு செக் பண்ணணும். இப்பயும் தண்ணி வரல, என்ன காரணம்? எல்லாம் சரியாக இருந்து தண்ணி வரலைன்னா ஒரே ஒரு காரணம் தாங்க. நம்ம எந்த கேனில் மாட்டுறோமோ அந்த கேனுடைய அந்த நுழை வாயில் இருக்குல்ல, அந்த வாயு பகுதி வந்து இந்த ஃபில்டருக்கு சரியான அளவாக இருக்கணும். அப்போ தான் ஏர் லாக் ஆகி குழாய் மூலமாக தண்ணி வெளியே வரும். ஏர் லாக் ஆகாமல் இருந்துச்சுன்னா தண்ணி காற்று வந்து வெளியே போயிடும். சரியான குழாயில் மாட்டும் போது மட்டும்தான், சரியான கேனில் இந்த குழாயை மாட்டும் போது மட்டும்தான் தண்ணி நம்மளுக்கு பிடிக்க முடியும். இந்த குழாய் வழியே தண்ணி வரும். இதுதாங்க உண்மை. ஸ்ப்ரிங்கு வந்து லூஸ் ஆகுது அப்படின்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணோம்னா அந்த ஸ்ப்ரிங்கு லூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா இதுதான் பிரச்சனைங்க. இந்த டயா கரெக்டாக இருக்கிற அளவு வச்சு நம்ம அந்த கேனில் மாட்டினோம்னா எப்பயுமே இந்த பிரச்சனை வராதுங்க. தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஜாடிக்கேற்ற முடி. அவ்வளோதாங்க, இந்த சின்ன ஃபார்முலா தாங்க.